கடகராசி ஆயில நட்சத்திரம், இது புதனோட நட்சத்திரம். தசா காலங்கள் 17 வருடம். என்னோட கணக்குப்படி 13 வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. 13 வயசு வரைக்கும் புதன் தசை நடப்பில் வந்தால் பிறகு 7 வருடங்கள் கேது தசை. 13 + 7 20, 20 வயசு வரைக்கும் கேது தசை நடப்பில் வரும். ஒரு சிலருக்கு வந்து புதன் தசை அப்படிங்கிறது 16 வருடங்கள் இருக்கலாம். ஒரு சிலருக்கு வந்து 9 வருடங்கள் இருக்கலாம். எத்தனை வருடங்கள் உங்களுக்கு தசா புத்தி இருப்பு இருந்தாலும் உங்கள் வயசுக்கு என்ன தசை நடக்குதோ அந்த பலன்களை, அந்த கிரகத்தோட பலன்களை எடுத்துங்க. கேது தசை அப்படிங்கிறது என்னோட கணக்குப்படி 20 வயசு வரைக்கும் வருதுன்னு வச்சுங்களேன். இப்போ கேது தசையில் நிறைய மனக்குழப்பங்கள். இது அஷ்டம சனி காலம். இதை நம்ம மெயினாக கணக்கில் எடுத்துக்க வேண்டியது அஷ்டம சனி. ஆயில நட்சத்திரக்காரர்களுக்கு 2022 மே மாதத்துலேருந்து சரியான ஒரு நிலைமை இல்லை. எதுலையுமே தடை தாமதங்கள், படிப்பாக இருந்தாலும் சரி எல்லாத்துலேயுமே தொழில், வேலைவாய்ப்பு. ஆயில நட்சத்திரம்னாவே 2022 மே மாதம் அந்த மாதத்துலேருந்து, அதாவது 2022 ஆரம்ப காலகட்டத்திலேருந்தே ஒரு சில பேருக்கு வந்து நிறைய ப்ராப்ளம், தொழில் ரீதியாக, வேலைவாய்ப்பு, திருமணம், கண்டங்கள், இது எல்லாமே வந்து 2022 ஆரம்ப காலகட்டத்திலேருந்து இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்துட்டுருக்கு இந்த ஆயில நட்சத்திரக்காரர்களுக்கு. இப்போ அஷ்டம சனியில் கடுமையான கெடுபலன்களை அனுபவிச்சுட்டு வரீங்க. எந்த தொழில் எடுத்தாலும் உங்களுக்கு தடை தாமதங்களாகவே இருக்குது. ஏன்னா குரு பயிற்சி ஆகியும் ஒரு பலன்களும் இல்லை. சனி பயிற்சி ஆன பிறகு அஷ்டம சனியோட தாக்கம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் சனி பயிற்சி பலன்களோ இல்லை ராகுகேது பயிற்சி பலன்களோ குரு பயிற்சி பலன்களோ கிடையாது. இது சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகுகேது பயிற்சி ஆன பிறகு கூட எந்த வித மாற்றமும் கிடையாது. நிறைய கஷ்டங்களை தான் அனுபவிச்சுட்டு வரேன். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னாக்கா தசாபுத்தியால் ஏற்படக்கூடிய பாதிப்பு. இப்போ படிக்கக்கூடிய காலங்களில் நிறைய மன நெருக்கடி அனுபவிச்சுட்டு வரீங்க. இதுக்கப்புறம் உங்களுக்கு தசாபுத்திகள் எப்படி இருக்கும், இந்த கேது தசையில் வரக்கூடிய காலங்கள் இந்த 2024 ஃபுல்லாக எப்படி இருக்கும். வக்கர சனி அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. சனி பகவான் அஷ்டம சனியில் இருந்து நிறைய கஷ்டங்களை கொடுத்து கொண்டு இருந்தாலும் இப்போ வக்கர காலங்கள் இருக்கிறார், கொஞ்சம் ரிலீஃபு. இப்போ அஷ்டம சனியிலேருந்து கொஞ்சம் விடுதலை. அது மட்டும் இல்லாமல் வக்கர நிவர்த்தியான பிறகும் பூரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கக்கூடிய காலங்கள், இது குருவோட நட்சத்திரம். அப்போது உங்களுக்கு கஷ்டங்கள் இல்லை, பெருசாக அஷ்டம சனியோட தாக்கம் இருக்காது. நீங்கள் பெரிய கவலைகள் பட தேவையில்ல. உங்களுக்கு தொழில் வளர்ச்சியை கொடுத்துரும், வேலை வாய்ப்பை கொடுத்துரும். 20 வயசுக்கு மேலே 40 வயசு வரைக்கும் சுக்கரதசை. சுக்கரதசை நடக்கக்கூடிய நபர்கள், இது இளம் வயது காலகட்டத்தில் வர தசை. இந்த தசை வந்துச்சுனாக்கா உங்களுக்கு சிறப்பு. என்னோட கணக்குப்படி 20 வயசில் நான் சுக்கரதசை எடுத்திருக்கிறேன். உங்களுடைய தசாபுத்தி இருப்புப்படி இப்போ சுக்கரதசை எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தில் எங்கேருந்து தசை பண்ணாலும் சரி, இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் சுக்கிர தசை அப்படிங்கிறது அந்த அளவுக்கு நன்மை செய்யாது. அவயோகர் தான். ஆனால் இருக்கிற இடத்த வச்சு தான் பலனை கொடுப்பாரே தவிர பெரிய கெடு பலன்களை கொடுக்க மாட்டார் இந்த சுக்கிர பகவான். வேற லக்னமாக இருந்து அந்த லக்னத்தில் வந்து சுக்கிர தசையில் இருக்கக்கூடிய காலங்களில் நிறைய நல்ல பலன்களை அனுபவிச்சுட்டு வந்தீங்க. ஏழாம் இடத்துல வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு கஷ்டங்களை கொடுக்க ஆரம்பிச்சிருக்கும் இந்த சனீஸ்வர பகவான். எட்டாம் இடத்துல வந்த பிறகு சுத்தமாக ஒன்றுமே இருக்காது, நிறைய கஷ்டங்கள், வேலை வாய்ப்பு, பொருளாதாரம், வேலை போயிருக்கும், வேலை இழந்திருப்பீங்க. ஒரு நல்ல வேலையில் இருந்தால் கூட அந்த வேலையில் மாற்றங்களை கொடுத்துருக்கும். ஒரு ப்ரொமோஷன் கேட்டிருப்பீங்க, அது கிடைச்சிருக்காது. உங்களை விட திறமை கம்மியாக இருக்கிறவங்க கூட நல்ல ஒரு பொசிஷனில் இருப்பாங்க, உங்களுக்கு மேலதிகாரியாக இருப்பாங்க. ஆனால் உங்களால் இருக்க முடியாது. எல்லா திறமைகளும் இருந்தும் நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு வருவீங்க. ப்ரொமோஷன் இருக்காது, வளர்ச்சி இருக்காது. இதெல்லாம் வந்து அஷ்டம சனியோட காரகத்துவங்கள், அஷ்டம சனியோட பலன்கள். இதை கொஞ்ச நாளைக்கு நீங்கள் பொறுத்து தான் ஆகணும். இந்த அஷ்டம சனி முடிகிற வரைக்கும் எல்லாத்தையும் நீங்கள் தாங்கி தான் ஆகணும். இந்த கெடுபலன்கள் அஷ்டம சனி முடிகிற வரைக்கும் மட்டும்தான். அஷ்டம சனி முடிஞ்சுன்னா எந்த ப்ராப்ளமும் கிடையாது. அதே இப்போது இந்த 2024 சென்ற பகுதியில் இருக்கிறோம். சனி பெயர்ச்சியான பிறகு உங்களுக்கு நிறைய பாதிப்புகள். குரு பெயர்ச்சி ஆன பிறகாவது நல்ல ஒரு மாற்றங்களை தராதான் நினைக்கக்கூடிய நபர்களுக்கு இது வரைக்கும் எந்த பலன்களும் கொடுக்கல. ஆனால் இதற்கு பிறகு அந்த பலன்களை கொடுக்கும் இந்த குரு பகவான். ஏன்னா சனி வக்கரமாக இருக்கார். அஷ்டம சனிலேருந்து கொஞ்சம் விடுதலை கிடைச்சிருக்கு உங்களுக்கு. இந்த டைமில் தான் உங்களுக்கு குரு பயிற்சிங்கிறது வேலை செய்யும். குருவால் ஏற்படக்கூடிய பலன்கள், நல்ல பலன்கள், வேலைவாய்ப்பு, பொருளாதாரம், கடன் பிரச்சனை தீர்றது எல்லாமே இந்த காலகட்டங்களில் தான் உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து அமையும். அதனால் கவலைப்பட தேவையில்ல. சனி வக்கர நிவர்த்தியான பிறகு கூட பூரட்டாதி நட்சத்திரத்தில் இந்த சனி பகவான் சஞ்சரிக்கக்கூடிய காலங்கள், குருவோட நட்சத்திரம் ஒரு பாவகிரகம் ஏறி தசை பண்ணாலோ, அந்த நட்சத்திரத்தில் வந்து கோச்சார ரீதியாக ட்ராவல் பண்ணாலோ பெரிய கெடு பலன்களை கொடுக்காது, நல்ல பலன்களை கொடுக்கும். அஷ்டம சனியிலேருந்து ஓரளவுக்கு விடுதலை கிடைச்சிருக்கு உங்களுக்கு. வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். திருமண வாழ்க்கை ஒரு சில பேருக்கு நல்ல வாழ்க்கையாக அமையும். இந்த அஷ்டம சனியில் போராட்டமாக இருக்குது, திருமணமே பண்ண முடியல, நல்ல வரன் கிடைக்கல அப்படின்ட்டு நிறைய கஷ்டப்படுறீங்க இல்லையா? அதெல்லாம் இந்த அஷ்டம சனியிலே கூட ஒரு சில பேருக்கு திருமணம் கூடி வந்துடும். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இந்த அஷ்டம சனி ஆரம்பித்த பிறகு சுக்கிரதசை தான் ஏன் இந்த கஷ்டத்தை கொடுக்குது அப்படின்னாக்கா, உங்கள் சுய ஜாதகத்தில் சுக்கிர பகவான் ஒன்று வக்கரமாக இருக்கும், இல்லை அஸ்தங்கமாக இருக்கும், சூரியனோட போயிட்டு 6, 8, 12 மறைஞ்சிருக்கும், ராகு கேதுவோட சேர்ந்துருக்கும். இந்த கால்குலேஷன் படி இருந்துச்சுனாக்கா இந்த சுக்கிர பகவான் நல்ல பலன்களை கொடுக்காது இந்த அஷ்டம சனி காலகட்டத்தில். அஷ்டம சனி முடிஞ்ச பிறகு தான் அது கொடுக்கும். அப்போ அஷ்டம சனி முடியணும். அதன் பிறகு தான் இந்த சுக்கிர தசையில் நல்ல வளர்ச்சி, திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம், கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தீங்கன்னாக்கா சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். தொழிலில் ரொம்ப டல்லாயிடுச்சு, வருமானமே இல்லை அப்படின்னாக்கா அந்த தொழில் வளர்ச்சி இந்த காலகட்டங்களை கொடுக்கும். ரொம்ப லேட்டாகி திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கொடுக்கும்.
சொத்து பத்து பிரச்சனை, இடம் மாற்றணும்னு நினைப்பீங்க, அந்த இடம் மாற்ற முடியாமல் இருக்கும். ஒரு ப்ரொமோஷன் கேட்டிருப்பீங்க, அந்த ப்ரொமோஷன் கிடைக்காம இருக்காது. எல்லாமே கிடைக்கும். இந்த வக்கர சனி நிவர்த்திக்கு பிறகு வக்கர சனி காலகட்டங்களே கிடைக்கும். 40 வயசுக்கு மேலே 46 வயசு வரைக்கும் சூரிய தசை. சூரிய தசை அப்படிங்கிறது இந்த ஆயில நட்சத்திரக்காரர்களுக்கு 2022 மே மாதத்துலேருந்து கடன் பிரச்சனை, அதாவது 22 ஆரம்ப காலத்திலே 21 ஆரம்ப காலத்திலே ஒரு கடன் பிரச்சனையில் நீங்கள் சிக்கியிருப்பீங்க. அந்த கடன் பிரச்சனை இது வரைக்கும் வந்திருக்கும். யாருக்காவது பணம் கொடுத்துருப்பீங்க, அந்த பணம் திரும்பி வந்திருக்காது. யார்கிட்டயாவது பணம் வாங்கியிருப்பீங்க, அது பணம் திருப்பி கொடுக்க முடியாது. இது மாதிரியான சொல்ல முடியாத கஷ்டங்கள்லாம் நீங்கள் அனுபவிச்சுட்டு வரீங்க. கணவன் மனைவிக்குள்ளும் பிரச்சனை, குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாமல் நிறைய கஷ்டப்படுறீங்க இந்த சூரிய தசையில் இருக்கக்கூடிய நபர்கள். இந்த சூரியன் சுய ஜாதகத்தில் 6ஆம் இடம் சம்மந்தப்பட்டிருந்தால் தீராத கடன்கள் இந்த காலகட்டங்களில் உண்டு. யாரையோ நம்பி பணம் போட்டிருப்பீங்க, அந்த பணம் வந்து எடுத்துட்டு போயிட்டு இருப்பாங்க, ஏமாந்துருப்பீங்க. இதெல்லாம் இந்த சூரிய தசையில் நடந்திருக்கும். எல்லாமே ரிலீஃப் ஆகும் இந்த சனி வக்கர காலங்கள்லேருந்து. இப்போ குருவுடைய பலன்களும் உங்களுக்கு கிடைக்குது. நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்கலாம். இந்த 2024 மட்டும் இல்லை, 2025 ஃபுல்லாகவே உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்கலாம். 46 வயசுக்கு மேலே 56 வயசு வரைக்கும் சந்திரதசை. சந்திரதசைக்கும் இந்த பலன்களை எடுத்துக்கலாம். மன அழுத்தங்களை அதிகமாக கொடுத்துருக்கும். ப்ரெஷர் அதிகமாக இருக்கும் உங்களுக்கு, ரொம்ப கவலையில் இருப்பீங்க. எந்த ஒரு வேலையும் வந்து நிரந்தரமாக செய்ய முடியாது. ஒரு வேலை விட்டால் இன்னொரு வேலை, இன்னொரு வேலை விட்டால் இன்னொரு வேலை, ஏதோ போயிட்டே இருக்கும். ஒரு வேலையில் நிரந்தரமாக இருக்க முடியாது. எண்ணங்கள் தெளிவாக இருக்காது, பேச்சு கூட தெளிவாக இருக்காது. இந்த அஷ்டம சனி காலங்களில் அஷ்டம சனியில் சந்திர தசை, சூரிய தசை, செவ்வாய் தசை, இந்த 3 தசைகளும் ஆகாத தசைகள். ராகு தசைக்கு மட்டும் விதிவிலக்கு உண்டு. இப்போ இது மாதிரியான காலகட்டங்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும், சரிங்களா? இப்போ கொடுத்த பணமெல்லாம் வந்துடும், நீங்கள் கவலைப்படாதீங்க. போட்ட முதலீடு வந்து லாபத்தை கொடுக்கும் ஓரளவுக்கு. இந்த வக்கரசனி காலங்களில் இன்னும் வக்கர நிவர்த்தியான பிறகு நல்ல ஒரு மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். 56 வயசுக்கு மேலே 63 வயசு வரைக்கும் செவ்வாய் தசை. இந்த செவ்வாய் தசைக்கு இதே பலன்தான். என்னோட தசாபுத்தி இருப்பு கணக்குப்படி 40 வயசுலேருந்து, அதாவது எந்த வயசில் உங்களுக்கு சூரிய தசை நடந்தாலும் சரி, சந்திர தசை நடந்தாலும் சரி, செவ்வாய் தசை நடந்தாலும் சரி, 64 வயசு வரைக்கும், 63 வயசு வரைக்கும் செவ்வாய் தசை நடப்பில் வருது இல்லையா? செவ்வாய் தசை வரைக்கும், அதாவது 64 வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்கலாம். இந்த காலகட்டங்களில் திருமண பிராப்தம் உண்டு. வீட்டில் வந்து சுப விசேஷங்கள் நடக்கும், கடன் பிரச்சனைகள் தீரும், வீடு கட்டக்கூடிய யோகம், மண் மனை வாங்கக்கூடிய யோகம், சின்ன சின்ன ப்ராப்பர்ட்டி வாங்கி போடுவீங்க. ரொம்ப வாங்கி போட முடியாது, அந்த அளவுக்கு உங்ககிட்ட வருமானம் இருக்காது, பெருசாக நீங்கள் எதிர்பார்த்து செய்ய முடியாது. ஓரளவுக்கு ஏதோ ஒரு வகையில் ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, வண்டி வாகன சேர்க்கை, இது எல்லாமே இந்த செவ்வாய் தசையில் வரைக்கும் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கொடுத்துரும். 63 வயசுக்கு மேலே 81 வயசு வரைக்கும் ராகு தசை. ராகு தசை நடக்கக்கூடிய நபர்கள், ராகு சுய ஜாதகத்தில் சனியோட வீட்டில் இருந்து தசை பண்ணாலோ, சனியோட தொடர்புல இருந்து தசை பண்ணாலோ, இந்த அஷ்டம சனி சொல்லவே முடியாது. சொல்ல முடியாத துயரங்கள் இருந்திருக்கும். அது தவிர வேற எங்கே இருந்தாலும் பெரிய கஷ்டங்களை கொடுத்துருக்காது. இந்த காலகட்டங்களில் ஓய்வு கொடுத்துருக்கும். என்ன ஒன்று, வேலையில் இருந்திருப்பீங்க, அந்த வேலையில் மாற்றம் கொடுத்துருக்கும். வேலையிலேருந்து வீட்டுக்கு வந்துட்டுருப்பீங்க, ஓய்வு எடுக்கலான்னு இருப்பீங்க. இதனால் மன நெருக்கடி, பணம் இல்லாமல் பிரச்சனைகள் இந்த காலகட்டங்களில் உண்டு. இது எல்லாமே அனுபவிச்சிருப்பீங்களா? இது எல்லாமே மாறும். ஓரளவுக்கு கொஞ்சம் ரிலீஃபை பார்க்கலாம் இந்த ராகு தசையில் இருக்கக்கூடிய நபர்கள். ராகு அப்படிங்கிறது தனிமையை அதிகமாக கொடுக்கும், தனிமையை விரும்ப வைக்கும். இந்த காலகட்டங்களில் திடீர் பப்ளிசிட்டி ஆகிறது, அது எல்லாமே இந்த ராகுவோட தன்மை தான். வெளிநாடு வேலைவாய்ப்பு, இப்போ ராகு தசையில் வீட்டில் ராகு தசையில் நீங்கள் இருக்கிறீங்க, வீட்டில் யாராவது வெளிநாடு வேலைவாய்ப்பு தேடுறாங்கனாக்கா அவங்க வெளிநாடு வேலைவாய்ப்பு கொடுக்கும். வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும் இல்லை படிக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த ராகு தசைங்கிறது நல்லபடியாக சப்போர்ட் பண்ணும். பொருளாதார வளர்ச்சி கொடுக்கும். நோய் நொடி பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள் ஓரளவுக்கு சால்வ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது 2025 வரைக்கும். ஏன்னா சனி வக்கர நிவர்த்தியான பிறகு கூட பூரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கக்கூடிய காலங்கள். சனி எப்பவுமே சுபகிரக நட்சத்திரம், அதாவது குருவோட நட்சத்திரமே வச்சுப்போம். குருவோட நட்சத்திரத்தில் ஒரு பாவகிரகம் இருந்து தசை பண்ணாலும் ஓரளவுக்கு கெடுக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை, அவயோக கிரகம் கூட. கோச்சார ரீதியாக உங்களுக்கு குருவோட நட்சத்திரத்தில் வரும்போது கூட பெருசாக கெடுபலன்களை கொடுக்காது இந்த காலகட்டங்களில். கடகராசியில் இருக்கக்கூடிய ஆயில நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி ரீதியாக இந்த கிரக பயிற்சிகள் அஷ்டம சனியாக இருந்தாலும் நல்ல பலன்களை கொடுக்கும். நன்றி.